நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன ப்ராடக்ட் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ப்ராடக்ட் தான் பார்க்க போறோம். நம்ம என்ன பார்க்க போறோம் உங்களுக்கு ஐடியா இருக்குதா? பார்க்காதீங்க, அப்படிலாம் ஒண்ணும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்த மாதிரி ப்ராடக்ட் தான். ஸோ இது என்ன அப்படின்னா ஒரு மசாஜர். இதனால மசாஜர் வித்தியாசமா இருக்கு அப்படின்னு நீங்க பார்க்கலாம். ஆனா இதுலலாம் ஒரு வித்தியாசமான ஒரு கோணங்கள் இருக்கு. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
பாத ஜோசியம் அதானே, பாத ஜோசியம் பாக்குறதானே.
என்னது கிட்டத்தட்ட பார்க்கும்போது பாத ஜோசியம் மாதிரி தான் இருக்குது இது. எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன இது என்னது, இது எலக்ட்ரானிக் ஐட்டம்ல என்னமோ வட்டமா கொடுத்துருக்காங்க. இது ஒரு சாதாரண கால் மேட்டு மாதிரி தான் இருக்குது. நல்லா ஃபிளெக்சிபிளா இருக்குது, லப்பர் மாதிரி இருக்குது. இதுல என்ன மசாஜ் பண்ண போகுது அப்படின்னு யோசிக்க போகும்போது எனக்கு கொஞ்சம் டவுட்டா தான் இருக்குது. ஸோ இப்போ இதுல ஒரு ரெண்டு நாப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு ரெண்டு நாப் இருக்கு. நம்ம இந்த காலை சட்டைக்கு வந்து காலர் பட்டன் போடுவோம்ல, சேம் அதே கேட்டகரி தான் இது. இதுல மாட்டினோன்னே இதுல இது செட் ஆகணும்னா ஓகே. இப்போ இந்த மிஷினோட பார்க்கும்போது இது ஏதோ ஒரு மசாஜர் ஃபீல் தான் வருது. ஆனாலும் தொடும் போது இதெல்லாம் லப்பர் மாதிரி தான் இருக்குங்கிற மாதிரி இருக்கு. இவரு காலை வச்சு பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். இதுல வந்து மோட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 8 மோடு கிட்ட இருக்குது. இதுல அந்த மசாஜோடைய அந்த ஸ்பீடு வந்து ஏத்திக்கலாம் இறக்கிக்கலாம், எல்லா ஃபீச்சருமே இருக்கு. இப்போ வந்து இவரை வச்சுதான் நம்ம செக் பண்ண போறோம். ஆன் பண்ண உடனே பாத்தீங்கன்னா ஸ்பீடோடைய இதெல்லாம் காட்டுது, என்ன மெத்தடு என்ன இதுன்னு. ஸோ இப்போ நம்ம மசாஜ் ஆப்ஷனுக்குள்ள போயிருவோம். கீழே வச்சுட்டு இப்போ வந்து
First
காலை இதில் வைங்க, பயப்படாதீங்க, வைங்க வைங்க. இப்போ ஓகே, இப்போ வந்து நான் மேலே ஏற்ற போறேன்.
பேசு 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 பேசு.
எப்படி இருக்கு? காலை வைங்க, காலை வைங்க, காலை வைங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க? இருங்க, என்ன கொஞ்சம் ஸ்பீடு ஏத்துறேன்.
பேசு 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 பேசு.
காலை வைங்க. எப்படி இருக்கு? எப்படி ஃபீல் பண்றீங்க?
கால் நரம்பு இழுக்குதுங்க.
நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம். ஆமா, இது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா ஷாக் அடிக்குது. அதாவது எப்படி சொல்றதுன்னா, கரண்ட்ல நம்ம கை வச்சோம் அப்படின்னா எப்படி ஷாக் அடிக்குமோ அதே பேட்டர்ன் தான் ஷாக் அடிச்சுக்கிட்டு இருக்குது. பட் ஆனா இது கால் வைக்கும் போது ஒரு ஷாக் அடிக்கிற ஃபீல் இருந்தாலும் ஒரு 10 செகண்ட் அதை கால் எடுக்காம அப்படியே வச்சிருந்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸா பண்ற மாதிரி இருக்குது. இதை இப்ப மேல என்ன மோட்ஸ் எல்லாம் மாத்தும் போது அது ஒரு ஃபீல் தான் இருக்குது, ஷாக் அடிக்கிற ஃபீல் தான் இருக்கு. ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமான கேஜெட்ஸாக தான் இருக்குது. பார்க்கும்போதே கொஞ்சம் என்னடா இது அற்புதமாக வேலை செய்யுமா அப்படின்னு பார்த்தா உண்மையிலேயே அற்புதமாக தான் வேலை செய்யுது. ஆனால் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை காலை வைக்கிறது கையை வைக்கிறது ஒரு ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்குங்கிறதுனால யாரும் இதை யூஸ் பண்ண மாட்டாங்க. இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல் அப்படின்னு தெரியல. நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? ரொம்ப நேரம் சும்மா நின்னுட்டு இருக்கீங்க, டக்குன்னு சொல்லுங்க.
கரண்ட் பாஸ் ஆகுமோ?
கரண்டா?
அந்த மாதிரி தான் ஆகுது. அந்த மாதிரி எப்படின்னா ஷாக் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு.
அதான் இதுல எப்படின்னா கால் மட்டும் இல்ல, கை வைக்கிறதுக்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க.
ட்ரெஸ் வச்சு பார்த்தா லைட் எரியும்னு நினைக்கிறேன்.
கையை வச்சோம் அப்படின்னா கையும் உண்மையிலேயே ஷாக் அடிக்குது தான், வின்னு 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 தெரியுது. ஆனா கொஞ்ச நேரம் இதுல நின்னோம் அப்படின்னா காலுக்கு வந்து ரிலாக்ஸா தான் இருக்கு. இந்த ஒரு கேஜெட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா எனக்கு இது புதுசா இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பாய்.
பாயா, கேஜெட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கேஜெட் பத்தி எது நினைக்கிறீங்க? அவ்வளவுதாங்க அது.
ஓகேங்க. ஸோ கையை கூட வைக்க முடியல, ஷாக் அடிக்குது. ஸோ இது ஒரு சூப்பரான gadgets வந்து குவைத்துல
எல்லாத்தையும்.
குவைத்துல வந்து வாங்கணும். இது வந்து இந்தியன் கரன்சிக்கு ஒரு 300 ரூபா கேட்டகரி தான் வருது. ஆனா ஷாக்கு தான் ரொம்ப அடிக்குது, தொடக்கூட முடியல. பட் ஆனா இது உண்மையிலேயே நல்லா தான் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பத்தி கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த நல்ல வீடியோல சந்திப்போம். பாய்.